Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம், நீத்தல் விண்ணப்பம், பாடல் 30.
மத்து உறு தண் தயிரின் புலன் தீக் கதுவக் கலங்கி. வித்து உறுவேனை விடுதி கண்டாய்? வெண் தலை மிலேச்சி. கொத்து உறு போது மிலைந்து, குடர் நெடு மாலை சுற்றி. தத்து உறு நீருடன், ஆரச்சம் சாந்து அணி சச்சையனே.
பொழிப்புரை: வெண்டலை மாலையை அணிந்து, கொத்துக்களாகப் பொருந்திய கொன்றை மலர் மாலையைச் சூடி, நெடு மாலையைச் சுற்றிப் பரவின, திருவெண்ணீற்றுடன் சந்தனத்தின் செம்மையான சாந்தினை அணிந்த இளமையை உடைய தலைவனே! புலன்களாகிய நெருப்பு பற்ற மத்து பொருந்திய குளிர்ந்த தயிரைப் போல கலங்கி, வேறுருவேனை விட்டு விடுவாயோ?
Meaning, my Lord, the one who wears garlands of white skulls, flowers, intestines, and bowels, who covers his body with holy ash and reddish sandal paste. I am being churned like curd by my worldly desires. I am like a seed that had been sown for the next life. Would you give up on me?